வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஜோதிடர், ஒரு ஆசிரியர் நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேசும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி ஒரு அவ்வளோ விஷயங்கள் வந்து தெய்வீகமாக இருக்கும். இவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்களும் சரி, இவர் எடுக்கக்கூடிய பாட பயிற்சிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சிறந்தவர் இவர். அப்படிப்பட்ட ஒரு ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் சார் அவர்களை தான் நம்ம இப்போ சந்திக்க போகிறோம்.
சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தன்னோட தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமானதாகவே இருக்குது. அதுவும் வந்து குறிப்பாக அந்த தொழில் நல்லா இருந்தால் மட்டுமே வருமானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. வருமானம் இல்லை அப்படின்னாலே குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் நிரந்தரமாக இருக்கிறதுக்கும் இல்லை நிரந்தரமாக இருக்கும்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் சொல்ல முடியுமா?
இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எப்படி பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பேசலாம். ஒன்று வந்து தொழில் கிரக இணைவுகளை அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாவ ரீதியாக இப்போ ALP லக்னம் இந்த காலகட்டத்தில் இந்த இடத்துல போயிட்டு இருந்ததுன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் ரீதியாக எந்த அடிப்படையாக இது செயல்படுத்தணும்னு சொல்லலாம். நம்ம அட்சய லக்ன பத்ததியில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ALP லக்னத்தை வைத்து மட்டும் 50% விஷயத்தை நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் அதுக்கு மேலே வந்து கிரகங்கள் வந்து அவங்களுடைய கர்ம பலனை இயக்குகிறது அப்படின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா.
பாரம்பரிய ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் காரகன் சனி பகவான்னு சொல்லுவாங்க.
சரி.
அந்த சனி பகவான் எந்தெந்த கிரகங்களோடு இணையும் போது என்னென்ன மாதிரி ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கும், அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ம். ஓகே.
ரெண்டாவது, அந்த பாவ ரீதியாக ALP லக்னம் இந்த பாவத்தில் போகும்போது தொழில் சம்பந்தப்பட்ட 10ஆம் பாவம் எப்படி இருந்தால் எது சாதகமாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விதமாக பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து சனி பகவான்னா தொழில் காரகன்னு பேசணும்.
காரகம்.
தொழில்காரகன் கர்மக்காரகன்னு சொல்லுவோம். இந்த கர்மா அப்படின்னு வரும்போதே இப்போ பூர்வ ஜென்மத்தோடு ஏதோ ஒரு தொடர்பு கொண்டது அப்படின்னு அர்த்தம்.
தொடர்பு.
ஓகேங்களா? இதுதான் கர்மான்னு சொல்கிறோம்.
ம்.
கர்மானா சாதாரணமாக கர்மானா வேலை, அந்த மீனிங் மட்டும் எடுத்தோம்னா வேலை. இதை எது அடிப்படையாக கொண்டதுன்னா பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணிய பாவ கணக்குகள் இந்த காலகட்டத்தில் இந்த கிரக இணைவுகளாக வரக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது.
Okay sir.
இப்போ 27 நட்சத்திரங்கள் 108 நட்சத்திர பாதங்கள்னு இருக்குது. அந்த 9 கிரகங்களுடைய அடிப்படையில் கொண்டு கிரக இணைவுகளை வைத்து, ஏன்னா ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரங்கள்னு நமக்கு தெரியும்.
ம். ஆமாம்.
எந்த இடத்துல எந்த பாவத்தில் இந்த கிரகங்கள் உட்கார்ந்ததா எது சம்பந்தப்பட்ட நிகழ்வை ஏற்படுத்தும். இப்போ சனி சூரியன் இருந்தால் என்ன சார் பலன் அப்படின்னு சொன்னால், சனி சூரியன் டைரக்டாக இருப்பதற்கு உண்டான பலனும் இருக்கு. அந்த சனி பாவ ரீதியாக சூரியனுடைய கிரகத்தில் இருந்தாலும் சரி, சூரியனுடைய சிம்ம ராசியில் இருந்தாலும் சரி, சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, என்ன பலன்? ரெண்டு விதமான பலன்கள் எடுக்கக்கூடிய தன்மை இருக்கு.
ஓகே.
அப்போ கிரக இணைவுகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சூரியனும் சனியும் ஒரு கிரகத்தில் இணைந்தால் என்ன பலன் இருக்கும்? கர்ம காரகன் சனின்னு சொல்லுவோம், ஆத்ம காரகன் சனின்னு சொல்லுவோம்.
சனி. ஓகே.
எப்போவுமே இந்த ஆத்மாவும் இந்த கர்மகாரகன் சனி பகவானும் ஒன்றாக சேரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணைவு வந்து ஒரு அழுத்தமான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும்னு சொல்லலாம்.
ஓகே.
இவங்க வந்து பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவை நிந்தனம் செய்திருப்பார்கள். அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம இருந்திருப்பாங்க.
கொடுக்காம இருந்திருப்பாங்க.
ஓகேங்களா? ஏன்னா சூரியனும் சனியும் இணைவு.
தந்தை.
சிவ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிந்தனை செய்வது. சிவ வழிபாடு ஒருத்தன் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அவனை தூஷிப்பது, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஏமாற்றுவது, டேக்ஸ் கட்டாமல் ஏமாத்துறது.
ஓகே. ம்.
இல்லை கவர்மெண்ட்லேயே உட்காந்துருப்பாங்க நிறைய பேர். சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. இந்த சிவன் சொத்தை வந்து அபகரிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார்கள்.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கோயில் லேண்டை என்ன பண்ணுறாங்க, ஆக்குபை பண்ணிட்டு, ஓகேங்களா, கோயில் லேண்டுக்கு கட்ட வேண்டிய விஷயத்தை கட்டுறதில்ல, இது என்னுடைய லேண்டு தான் ஆக்கிரமிப்பு செய்வது.
ஆக்கிரமிப்பு பண்றாங்க. எஸ். ஆமா.
ஓகேங்களா? இதுக்கு யாரெல்லாம் உடந்தையாக இருக்கிறார்களோ அவங்க எல்லாமே இந்த சூரியன் சனி காம்பினேஷனில் வருவாங்க.
சரி, இப்போ கோவில் சம்மந்தப்பட்ட ஒரு இடம், அந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஒருத்தர் வந்து மற்ற வேலைகளை பார்க்குறாங்க, அதுல ஏமாற்று வேலை நடக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ இதுவே வந்து ஒரு தொழில் வந்து ஒரு தவறான தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, தவறான விஷயத்தெல்லாம் விடுபட்டுட்டு நான் கோவில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி பண்றாங்க. பட் அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு பலன் தரும்? ஏற்கனவே வந்து ஒரு தொழில் ரீதியா செய்யற தொழிலே வந்து ஒரு தவறான விஷயம், அதனால நிறைய பேருக்கு வந்து ஏமாற்றமும் நஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும் எத்தனையோ குடும்பங்களுக்கு. ஆனா இப்போ வந்து நான் கோவில் கட்டுறேன் அப்படின்னும் பொழுது அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயம் எப்படி தாக்கத்தை கொடுக்கும்?
ஒன்றுமே இல்லைம்மா. ரிஷப லக்னம் ALP லக்னம் 10ஆம் பாவத்தில் சூரிய பகவான் இருக்கும்பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகம் இல்லாத ஒரு தன்மை தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
தொழிலில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடன் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். இவனுக்கு மனசுக்கு பிடிச்சமான வேலைன்னு சொல்லுவாங்க, மனசுக்கு பிடிச்சமான வேலை இருக்காது.
ஓகே. ம்.
ஓகேங்களா? அப்போ தொழில் ரீதியாக இவங்க என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி ஒரு ஜாதகம் வந்தது, என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே இருக்காங்க, நீங்கள் அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம்.
ம்.
அந்த இடத்துல இருந்து தயவு செய்து வெக்கேட் பண்ணுங்க. அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுடைய தன்மைகள் வளர்ச்சி இருக்குமா? இருக்கும். அவருக்கு நல்ல பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனால் என்ன நிகழ்வு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழுத்தமான சுச்சுவேஷன் இருக்கு அவருக்கு. அந்த சூரிய பகவான் வந்து யாருடைய ராசியில் இருக்காரு? கும்பத்தில் இருக்கார்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ சூரியன் சனி காம்பினேஷன் வந்துருச்சா?
ஆமா.
அப்போது கோயில் சொத்துல தான் இவர் இருக்கார், கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லேண்டில் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு சாதகமாக இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும்.
ஓகே.
அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நிகழ்விலையும் கொடுக்கும். நாளைக்கு லக்னம் மாறுது சார், நான் என்ன சார் பண்ணுறது? லக்னம் மாறும் போதும் கூட சரி, மிதுன லக்னம் போச்சு, வீட்டுக்குள்ளே போனாவே டென்ஷனாக இருக்கும்.
ஆ.
ஓகேங்களா? தவறு தவறாதாங்க டிசைட் பண்ணுறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். வாசல் படின்னு சொல்லுவோம்ல, கிழக்கு பக்கமே பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
வாசல்.
ஓகேங்களா? ஏன்னா சூரிய திசையே வந்து கிழக்கு, கிழக்கு பக்கமே பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அங்கே ட்ரைனேஜ் கட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே தான் வந்து முருங்கை மரம் இருக்கும். ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்தது. நம்ம என்ன சொன்னோம்? இல்லைங்க, அந்த வீட்டை வெக்கேட் பண்ணிவிட்டு வெளியில் போயிடு. ஓகேங்களா? அதை வந்து மற்றவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க சார், இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். நீங்கள் என்னைக்கு நீங்கள் அந்த இடத்துல, அவருக்கு எல்லாமே நல்லா இருக்கு, ஆனால் ஒரு மன அழுத்தம் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கு அவருக்கு. அப்போது கோயில் இடத்துலேருந்து நீங்கள் காலி பண்ணீங்கன்னா தான் அவருடைய வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கக்கூடிய தன்மையே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir.
நான் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ரோடு போடுறேன்னு வருவாங்க. ஓகேங்களா? ரோடு சரியாக போடுறதில்ல. 1 லட்ச ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் 40,000 ரூபாய்க்கு மட்டும்தான் ரோடு போடுறது, மிச்சம் 60,000 ரூபாய்க்கு மற்ற விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இது சம்மந்தப்பட்ட ஏமாற்று வேலைகள் நிறைய செய்வது.
ரைட். மற்ற விஷயம். ம்.
அப்போது இதெல்லாம் யார் வந்து இயக்குவார்கள் அப்படின்னா அந்த சூரியன் சனி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் ப்ரெடாமினண்ட்டாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓகே.
இந்த சூரியன் சனி இணைவு இருப்பவர்கள் அவங்க பூர்வீகத்திலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். நம்ம பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் போகணும், வெளியூரில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் அவங்க ஜாதகத்திலே இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும்.
ஓகே.
இந்த மேற்கத்திய நாடுகள்னு சொல்லப்படுகின்ற வேற நாட்டுக்கு போயிடணும்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அவங்க இருக்கக்கூடிய இடத்துலேருந்து மேற்கு பக்கமாக சென்று விட வேண்டும். அவங்க அதே ஊரில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால வளரவே முடியாதுன்னு சொல்லலாம்.
ம். கரெக்ட்.
ஓகேங்களா? இந்த சூரியன் சனி காம்பினேஷன் இருந்தது அப்படின்னு சொன்னாவே இவங்க வந்து கோயிலில் உழவார பணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதுதான் பண்ணணும், அதுதான் இவங்களுக்கு நிவர்த்தியேன்னு சொல்லணும்.
Okay okay.
ஓகேங்களா? முக்கியமாக சார் என்ன சார் பண்ணுறது, எப்படி சார் இதில் இருந்து நிவர்த்தி ஆறுது, நான் இந்த மாதிரி சூரியன் சனி காம்பினேஷன் இருக்குன்னா அப்பாவை வணங்குதல் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இவங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும்.
ம். நான் சிறப்பாக இருக்கும். பரிகாரமாக இருக்கும். ம்.
அப்பாவை வணங்க வேண்டும், ஆனால் அப்பாவுக்கும் இவருக்கும் ஆகாது. இந்த சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கும்போது அப்பாவுக்கும் இவருக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணணும், அப்பாவை தான் வணங்கணும், நான் சொல்கிறது அப்பா கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் கிரியேட் ஆகும்.
வணங்கணும். கேட்க மாட்டார்.
ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே விஷயம் இவருக்கு திருப்பி நடக்கும். இவருடைய முதல் பையன் இருப்பான் இல்லையா, அவன் வந்து இவன் சொல்கிறத கேட்க மாட்டார்.
ம். கேட்க மாட்டார்.
அப்போ ரெண்டு பேருக்கும் இவர் என்ன கொடுக்க, நான் என்ன கொடுக்குறனோ அதே தான் எனக்கு பிரதிபலனாக வரக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒழுங்காக அப்பாவை வணங்கினால் அவங்க வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு பையன் வந்து உங்களை வணங்குவான்.
ஆமாம்.
ஓகேங்களா? உடல் ரீதியாக இவங்களுக்கு கால்சியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வைட்டமின் D3 சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
ஆ.
இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பவர் இருக்குது சார், ஐசைட்டில் பவர் இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே இருப்பதற்குண்டான காரணம் இருக்குது. சில பேருக்கு சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கும்போது இவர் வெளிநாட்டில் இருப்பார், அப்பா வந்து இந்தியாவில் இருப்பார். சுப பிரிவினையாக பிரிக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆனால் இவங்களுக்கு ஒரே ஒரு விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவை வணங்குவதில் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இவங்களுக்கு நிவர்த்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தான் இவங்களுக்கு வந்து நல்ல பிரதிபலனை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும்னு சொல்லலாம். இவங்க சார் பிஸ்னஸ்க்கு என்ன சார் பண்ணுறது, இவங்க பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம் நம்ம.
ஓகே.
ஓகேங்களா? ஊரை விட்டு வெளியில் வரணும். பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பணி செய்பவர்கள் இருப்பாங்க. கண்டிப்பாக சித்தப்பா வகையிலையோ பெரியப்பா வகையிலையோ இவங்க பரம்பரையில் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பணி செய்தவர்கள் இருப்பார்கள்.
ம்.
டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இவங்களுடைய வழிபாடே வந்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் அரசியலில் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சூரியன் சனி இணைவு இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்து அரசியலுக்கு குதிப்பாங்க. ஆனால் மக்களுடைய படைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த படையினுடைய அனுகூலமே இவங்களுக்கு இருக்காது.
பலன் இருக்காது.
ஓகேங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே வந்து சூரியன் சனி இணைவு இருப்பவர்களுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அப்போ இவங்களுடைய வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சிவனுக்கு விபூதி அபிஷேகம் செய்வது சிறப்புன்னு சொல்லலாம். மேற்கில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு இவர்கள் சென்று வருவது சிறப்பு. சிவன் வந்து மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய சிவனை வந்து வழிபாடு செய்வது அப்படின்ற ஒரு விஷயம்தான் இவங்களுக்கு நிவர்த்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். சிவனுக்கு விபூதி அபிஷேகம் செய்வது முக்கியமாக சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விபூதி அபிஷேகம் செய்வது நல்லது. ருத்ராபிஷேகம்னு சொல்லுவோம்.
Okay sir.
சிவனுக்கு ருத்ராபிஷேகம் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிருத்யுஞ்ச ஜபம்னு சொல்லுவோம்.
ம்.
மிருத்யுஞ்ச ஜபம் செய்வது நல்லது அப்படின்ற விஷயம் எல்லாமே இவங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லலாம்.
ஓகே. Okay sir. Okay. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு தந்தையை வந்து வழிபடுறது மூலியமா அவங்கக்கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு தொழில் வந்து மேம்படும் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். அதே போல் இந்த சிவனுடைய வழிபாடு, இந்த நீங்கள் சொல்கிற இந்த அர்ச்சனை, இந்த விபூதி அர்ச்சனை, இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளோ சதவீதம் வந்து அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான உதவியாக இருக்கும்?
ஏன்னா நம்ம அடுத்த லக்னம் மாறும்போது ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுவதற்குண்டான தன்மை இருக்கும். ரிஷப லக்னம் 3 வருஷம் 4 மாதம் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குமா? இருக்கும். ஆனால் 3 வருஷம் 4 மாதம் தான் அந்த பிரச்சனை இருக்கும், என்னுடைய தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தாக்கம் கம்மியாகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்.
Okay sir. Okay.
ஓகேங்களா? தலைக்கு வந்த ஆபத்து தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தன்மை இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம்.
ஆமாம். Okay sir. Okay.
ஓகேங்களா? இவங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. நான் சொன்ன ஜாதகருக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனையே இருக்குது.
Okay.
Sir பையனே ப்ராப்ளம் சார், படிக்க மாட்டேங்கிறான், இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இவனுக்கு படிக்கிறதுக்கு உண்டான தன்மையே இருக்காது. ஓகேங்களா? இந்த நிகழ்வுகள் அப்படியே பட்டவர்த்தனமாக நீங்கள் அப்படியே வந்து பதிஞ்சு சொல்லலாம் இதை. ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அட்சய லக்னத்தை ஒரு ஒரு லக்ன புள்ளியாக நகர்த்தும் போது ஒரு ஒரு விஷயங்கள் மாறக்கூடிய தன்மையை நம்ம பார்த்தோம்.
Okay.
அப்போ 108 நட்சத்திர பாதத்துக்கும் 108 வேல்யூ இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு கிரக வேல்யூவும் இருக்குது. ALP அட்சயலக்ன பத்ததி சாஃப்ட்வேரில் கிரக வேல்யூ அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அப்போது கிரக வேல்யூவில் சூரியனுடைய பவர் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா என்னுடைய தாக்கம் கம்மியாக, ஓகேங்களா? சூரியனுடைய பவர் அதிகமாக இருந்ததுன்னா தாக்கம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
அதிகமா இருக்கும்.
இருக்கும்.
ஓகே.
ஆனால் இந்த கிரக இணைவுகள் வந்தது இல்லையா, அதுக்கு காரணம் யாரு?
ஆமா.
ஜாதகர்.
ஜாதகர்.
அப்போ ஜாதகர் கர்ம வினையை போக்குவதற்கு இவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா.
எப்போவுமே நான் ஒரு பேங்க்லேருந்து கடன் வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் பேங்க்கில் போய் கடன் வாங்குறது என்னுடைய கடன். ஆனால் பேங்க்கில் நான் டெபாசிட் பண்ணியிருந்து நான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், அது கடன் கிடையாது, என்னுடைய பணம் நான் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா?
ம். கண்டிப்பா. ஆமா.
ஆனால் டெபாசிட்டே பண்ணலை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது என்னது? கடன் அர்த்தம்.
கடன்.
அந்த பூர்வ ஜென்ம கடன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பூர்வ ஜென்ம கடன் இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தும் நாளைக்கு ஃப்யூச்சரில். ஏன் அப்படின்னா நம்ம சனாதன தர்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, எந்த ஒரு கர்மாவாக இருந்தாலும் சரி, நாம் அந்த கர்மாவை கழிப்பதற்கு உண்டான விஷயத்திற்காக தான் நம்ம பிறந்தே இருக்கோம்.
பிறந்திருக்கும்.
இந்த கர்மா எதன் அடிப்படையாக வந்தது? போன ஜென்மத்தினுடைய பிரதிபலனை அடிப்படையாக கொண்டு வந்தது.
கண்டிப்பா.
இன்னைக்கு அப்படி தான் இருக்குமா, தண்டனை பெறுவோமா அப்படின்னு அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும்? நாளைக்கு ஃப்யூச்சரில் அக்ரிவேட் தான் ஆகும்.
மறுபடியும் தொடரும்.
ஒரு முள்ளு செடி இருக்குது, நம்ம என்ன பண்ணணும்? அந்த முள், நான் வீடு கட்ட போகிறேன், நான் என்ன பண்ணணும்? முள்ளு செடியை எடுக்கணும் இல்லையா?
எடுக்கணும்.
அப்போ வேரோடு தோண்டி எடுக்கக்கூடிய தன்மை தான் நம்முடைய கர்மாவை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான ஒரு விஷயத்தை வேரோடு தோண்டி எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரி, இப்போ கிரகங்களுக்கு வந்து வேல்யூ இருக்கு அப்படின்னும் பொழுது, இப்போ சனி பகவானுக்கு வந்து வேல்யூ வந்து ஒரு 80% இருக்கு அப்படின்னும் பொழுது, அந்த ஜாதகருக்கு வந்து தொழில் மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும்? அதாவது கால் மேல கால் போட்டு அவர் வந்து எல்லாரையும் வேலை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையா? இல்ல இருந்தாலும் பாவக ரீதியா அவருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த சனி பகவான் அவருக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கொடுப்பாரு?
நல்ல கேள்விமா. இப்போ கிரகங்களுக்கு வேல்யூ இருக்குன்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? இப்போது மேஷ லக்னத்துக்கு ஒரு மாதிரி பலன் கொடுப்பாரு, ரிஷப லக்னத்துக்கு ஒரு மாதிரி பலன் கொடுப்பார் சனி பகவான், கரெக்டா?
ம். எஸ்.
மேஷ லக்னத்தில் அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய தன்மை சாதகமாகவே இருக்காது. அதே ரிஷப லக்னத்துக்கு வரும்போது சாதகமான நல்ல பலனை கொடுப்பதற்குண்டான தன்மை அந்த சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லா ALP அஸ்ட்ராலஜிஸ்டுக்கும் தெரியும், ஓகேங்களா?
எஸ்.
இதே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாகக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டாயம் இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இருக்கு.
இப்போ யாருக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் அந்த ஜாதகத்திலேயே இருக்குது, அந்த லக்னத்திலேயே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம்.
ஓகே.
இப்போது எனக்கு ஃப்ரெண்டு வந்து நல்லவன் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறேன் நான், நல்லவர் அப்படின்னு சொன்னால் எனக்கு நல்ல விஷயத்தை கொடுப்பார்.
ஓகே.
இதே வந்து கெட்டவன் வந்து எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து கெட்டவன் கெட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி தன்மையை வந்து ஜோதிட ரீதியாகவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க.
ம். கேட்டிலே கேட்டிடும். எஸ்.
ஓகேங்களா? கெட்டவன் வந்து கெட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி தன்மை இருக்குமா?
ஆ.
இருக்கணும்.
ஓகே.
இதே மேஷ லக்னத்துக்கு கெட்டு போகக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு இருந்ததுன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து ரிஷப லக்னத்துக்கு அவர் சாதகமாக இருக்க வேண்டும், அப்போ தான் அவருடைய முயற்சிகள் சாதிக்கக்கூடிய தன்மை நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை, அவருடைய மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை, எல்லா நிகழ்வுக்கும் அவருக்கு நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும்னு சொல்லலாம்.
சார், இப்போ தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை அந்த இடத்துல வந்து பிரச்சனையே இருக்காது. அதே போல் வந்து தொழிலுமே வந்து பிரச்சனையாக இருக்காது. ஆனால் வந்து மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டியூவலாக நம்ம வேற பிஸ்னஸ் பண்ணலாமா, வேற ஜாப் போகலாமா, ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பெர்மனெண்ட்டாகவே இல்லாமல் ஒரு இது ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ணுறதுக்கான காரணம் இருக்கும். எந்த மாதிரியான இணைவு, கிரக இணைவு இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க செய்யக்கூடும்?
முக்கியமாகமா சனி சந்திரன் காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு எல்லாமே ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இவங்கன்னா இவங்க தொழிலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கவே இருக்காது.
ம். எஸ்.
ஓகேங்களா? இவங்க வந்து இடம் பெயர்ந்து தான் தொழிலே பண்ணணும் அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி சனி சந்திரன் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம் நம்ம சாதாரணமாகவே.
ம். ஓகே. ஓகே.
ஓகேங்களா? புணர்ப்பு தோஷம்.
ம்.
புணர்ப்புன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லா லக்னங்களுக்கும் வேறு விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வேறு விதமான பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
ஓகே.
இருக்கும்னு சொல்லலாம்.
ஆ.
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி தான் இவங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களே பண்ணுவாங்க அப்படின்ற நிகழ்வு சொல்லலாமா?
ஓகே.
சொல்லலாம்.
ஆ.
அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இப்போ வந்து ரிஷப லக்னம் எடுத்துப்போம்.
ம்.
இவங்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அப்போ சனி சந்திரன் காம்பினேஷன் வந்துட்டுதான்.
எஸ், வந்துடு.
சனி சந்திரன் அங்கேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சந்திர பகவான் கும்பராசியில் இருக்கார் அப்படின்னே வச்சுப்போம்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, இவருடைய தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் போட்டு தண்ணி ஃபில்லப் பண்ணி வாட்டர் can business பண்ணுறது.
ஓகே.
இதை பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ஓகே.
இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். இது என்னென்ன விஷயத்தை பாதிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பொருள் ஈட்டுகிறார் இல்லையா, அதாவது பூமி தாயை வந்து என்ன பண்ணுறாங்க, பெனிட்ரேட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய உயிராகிய சத்தை வந்து ஈர்க்கிறார்.
ஆமாம். பூமி. ஆ. ம்.
ஓகேங்களா? ஈர்த்து என்ன பண்ணுறாரு என்ன பார்த்தீங்கன்னா, உயிர் சத்து அது ஆக்சுவலாக. அதை ஈர்த்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து விற்கிறார். இதை இவர் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் இதை பண்ணக்கூடாது. எங்கே பண்ணுறாரு? இவருடைய சொந்த ஊர்லேயே பண்ணுறாரு.
ஓகே.
ஓகேங்களா? இது என்ன விஷயத்தை பாதிக்கக்கூடிய தன்மைன்னா, குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாதிக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமானா கொடுக்கும். அதாவது பொருள் காரகத்துவம் பாதிக்கப்பட்டால் உயிர்காரகத்துவம் பாதிக்கப்படும். உயிர்காரகத்துவம் பாதிக்கப்பட்டால் பொருள் காரகத்துவம் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக மாறும்.
பாதிக்கப்படுமா? ஓகே.
ஓகேங்களா? என்னன்னா ஒரு விஷயம் செய்யும் பொழுது ஓகேங்களா, அவர் என்ன பண்ணுறாரு, பொருளாக அதை வந்து எடுத்துக்கிறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு வந்து விந்து அணு குறைபாடு ஏற்பட்டு ஓகேங்களா, இவர் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களே சாதகமாக இல்லாத ஒரு தருணமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா?
ம்.
இருக்கும்.
ஓகே.
அப்படி குழந்தைகள் இருந்தால் கூட பெரிய அளவுக்குள்ள சோபிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குமா? இருக்காது. ஃப்ளரிஷ்மெண்ட் இருக்காது, அவங்க லைஃப்பில் ஃப்ளரிஷ்மெண்ட் இருக்காது.
ஓகே.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். செக் பண்ணி பாருங்க நீங்கள். ALP லக்னம் யாருக்கெல்லாம் வந்து ரிஷப லக்னம், ALP லக்னம், 10ஆம் பாவத்தில் சந்திர பகவான், ஏதாவது ஒரு நிகழ்வுகள் இருக்குமா?
Rishabam.
ஒன்று வேலை சரி இருக்காது, இல்லைன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தில் பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? 100% இருக்கும்.
ஓகே.
அதனால தான் சொல்ல வரேன் நான். இப்போ யார் பண்ணலாம்? இப்போ மேஷ லக்னம் இருக்கவங்க அவங்க வந்து நான் வந்து வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம். ஓகே.
ஓகேங்களா? அது சாதகமாக இருக்கு. இப்போ யார் ஒரு விஷயத்தை பண்ணணும் யார் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே வந்து சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மையை கொடுக்குமா?
ஓகே.
கொடுக்கும். இன்னொரு விஷயமும் சொல்லலாம். கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். கடக லக்னம் ALP லக்னம் போயிட்டு இருக்கு. 7ஆம் பாவம்னு சொல்லப்படுகின்ற ராசி சனி பகவானுடைய தன்மை.
ஆமாம்.
அங்கே சந்திரன், இங்கே சனி.
எஸ்.
இதே சந்திரன் சனி Kumbam த்தில் இருந்தால் என்ன நடக்கும்? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். Kumbam த்தில் இருந்தால் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போனால் நல்லா இருக்காது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சந்திரன் சனி காம்பினேஷன் Kumbam த்தில் இருந்தால் சாதகம் இல்லாத ஒரு தன்மையை காண்பிக்கும் அப்படின்னு தெரியும்.
ஓகே.
சார் சனி சந்திரன் வந்து எனக்கு வந்து Mithunam த்தில் இருக்குது சார், நல்லா இருக்காதுன்னு தெரியும் நமக்கு.
ம்.
ஓகேங்களா? சாதகமாக இருக்குமா? சாதகமாகவே இருக்காது.
இருக்காது.
சார் எனக்கு வந்து Simmam த்தில் இருக்க சார், இதே சந்திரன் சனி காம்பினேஷன் நல்லாவே இருக்காது. இவங்களெல்லாம் என்ன பண்ணுவோன்னா புணர்ப்பு தோஷம் இருக்குவங்களே இந்த மாதிரி ஒரு தன்மை இருந்தது அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை இணைத்து நம்ம பலன் சொல்ல வேண்டிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எப்போவுமே இந்த மாதிரி புணர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆய்வு செய்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா மாதிரி இருக்கவங்களுக்கு மரியாதை செலுத்தாமல் இருந்திருப்பாங்க.
ஓ! ஓகே. அதாவது அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்க இவங்களுக்கு.
ஓகேங்களா? அம்மா ஸ்தானத்தில் இருக்கல் இல்லை அக்கா, திருமணமான பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது தான் சந்திரன் அமைப்பை சொல்லும்.
ஓகே. ம். ம்.
அப்போ திருமணமான பெண்களுக்கு அக்கா இல்லை அத்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து சொத்து தகராறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னாவே சொத்து கொடுக்க நான் சொத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ம்.
இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னு சொன்னாவே இந்த அமைப்பு கொடுக்கக்கூடிய சந்திரன் புணர்ப்பு தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருமா? வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக திருமணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக திருமணம் செய்யணும் அப்படின்ற அமைப்பு இருக்குது. காரணம் என்ன பண்ணணும்னா, சாதாரணமாக என்கேஜ்மெண்ட்டே பண்ண வேணாம்னு சொல்லுவோம். டைரெக்டாக Marriage பண்ணிவிடுங்க.
ஓ!
என்கேஜ்மெண்ட் பண்ணி நடுவில் கம்யூனிகேஷன் இருந்ததுன்னா ட்ராப் ஆகிடும்.
ஓ!
ரெண்டு பேருக்கும் வந்து மனசஞ்சலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு பெயர்ந்து தான் இவங்க இருப்பாங்கன்னே சொல்லிடலாம்.
ஓகே.
சந்திரன் சனி காம்பினேஷன் இருக்கவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ந்து தான் இருப்பாங்க. சப்போஸ் அதே ஊரில் இருந்தாங்கன்னா பிரச்சனை வருமா? வரும். ஒருத்தர் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தர் ஸ்லோவாக இருப்பாங்க.
ஓகேங்களா? ரெண்டு பேருடைய தன்மைகள் ஒட்டுமா? ஒட்டாதவே ஒட்டவே ஒட்டாது. ரெண்டு பேருடைய ஆத்மாவுமே ஒட்டாது.
ஓகே.
ஓகேங்களா? எப்படி வந்து சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்? இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். சார் ரெண்டாம் திருமணம் எனக்கு வருது சார், அப்போ சந்திரன் சனி காம்பினேஷன் ரெண்டாம் திருமணத்துக்கு செட் ஆகும்.
ஓ.
ஆனால் முதல் திருமணத்துக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இது எந்த இடத்தில் இணைவு இருக்கிறது அப்படின்றத வச்சு நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த நம்ம பேசுவோம்.
Okay sir. Okay sir. ஓகே.